ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் நல்ல விஷயம் ஒன்று உனக்கு நடக்கப் போகிறது. 1000% நடக்கும் தங்கமே, நம்பு, நம்பிக்கையோடு கேள். நிச்சயம் நான் நடத்தி காண்பிப்பேன். நிச்சயம் நான் நடத்தி காட்டுவேன் என் பிள்ளைக்கு. உன் கர்ம வினையின்படி வலுவாக இருக்கும்போது நீ என்ன செய்தாலும் அது சிக்கலாக முடியும் என்று நீயாக கற்பனை செய்து கொள்கிறாய். கர்மம் மெல்ல மெல்ல குறைந்து கொண்டிருக்கிறது தங்கமே. எதற்கும் பயப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. ஒரு சில நிகழ்வுகள் உன்னை பயமுறுத்தி விட்டது, அவ்வளவுதான். வாழ்க்கையில் நடைபெறுவது எல்லாம் உனக்கு எதிராகத்தான் இருக்கிறதே என்று கவலை கொள்ளாதே. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்கு. இந்த சாயியை நம்பியவர்களை நான் எப்போதும் கைவிடுவதில்லை. என் மீதும் என் வார்த்தைகள் மீதும் நம்பிக்கை வைக்கணும். இந்த சூழ்நிலைகளை விரைவில் நான் மாற்றி காண்பிக்கிறேன். பயப்படாதே, பயப்படாதே தங்கமே. அதற்கான முயற்சியைத்தான் நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். என்னை மனதார நினைக்கும் என் பிள்ளைகளை நான் கைவிட்டதில்லை, கைவிட மாட்டேன் தங்கமே. கவலையே படாதே, நான் பார்த்து கொள்கிறேன் உன்னை. ஏமாந்து விட்டோமே என்ற மனவேதனையில் உன் விழிகள் ஒவ்வொரு இரவும் உறங்க மறுக்கிறது. இனி நான் என்ன செய்ய போகிறேன் சாயி என்று அழுகிறாய். உன் கதறல் என்னை நடுங்கச் செய்கிறது. உன்னை ஏமாற்றியவர்களின் நிலைமையை பார். உன் கண்முன்னே நிச்சயமாக தெரியப்படுத்துவேன். உனக்கு வருகிற சோதனைகள் எல்லாமே உன்னை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லதான். சோதனையில் சோர்ந்து போகாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. நடந்ததையே நினைத்து வருத்தப்படாதே. முடிந்து போனதை முடிந்து போனதாக வச்சுக்கோ. இனி வரப்போவதை நினைத்து கவலைப்படக்கூடாது. அமோகமாக இருக்கும், அமோகமாக இருக்கும் தங்கமே. யாரை நீ நேசிக்கிறாயோ, யாருக்கு நீ உதவுகிறாயோ அவர்களை உன்னிடம் இருந்து பிரிப்பதுதான் கர்மா. இந்த கர்மாவை பற்றி தெரிந்தும் நீ ஏன் பயப்படுகிறாய் தங்கமே? அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. நீ எப்படியெல்லாம் அந்த கர்மாவிடம் போராடி கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியாதா? 1000 பேரிடம் நீ ஏன் உதவி கேட்கிறாய்? நான் ஒருவன் உனக்கு போதவில்லையா? யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், என்னை நம்பு. இன்று முடிய வேண்டிய உன் வேலையை நிச்சயமாக நான் முடித்தே தீர்வேன். அதனால் உன் கவலைகள் எல்லாம் மாறிவிடும். சில தடைகள் உனக்கு வந்தது உண்மைதான். ஆனால் நீ அதை தாண்டி மேலே வந்து கொண்டிருக்கிறாய். பயப்படாதே. நான் உன்னோடு இருக்கும்போது யாரும் எதுவும் செய்துவிட முடியாது என் பிள்ளைகளை.
நான் இருக்கிறேன் உனக்கு. உன் வாழ்க்கை துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர். என்னால் இணைத்து வைக்கப்பட்டது. இப்போதைய சூழ்நிலையை வைத்து எந்த முடிவும் எடுக்காதே. சிறிது காலம் பொறுமையாக இரு. அனைத்தையும் நான் மாற்றுகிறேன். உண்மையான உன் அன்பை புரிந்து நீதான் எல்லாமே என்ற நிலைக்கு நிச்சயமாக கொண்டு வரச் செய்வேன். போனது போகட்டும், அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. போனது போனதாகவே இருக்கட்டும். இனி வரப்போவது உன்னிடம் நிலைத்து நிற்கும். நீ எப்படி விரும்புகிறாயோ அதன்படியே நிச்சயமாக வாழ்வாய். உனக்கென்று ஒரு மனம், அதில் யாரையும் நுழைய விடாதே. அந்த தர்பாரில் நீ மட்டும்தான் ராஜாவாக இருக்க வேண்டும். அவரவர்களுக்கு அவரவர்தான் ராஜா. அடுத்தவர்கள் கையேந்தி நீ நிற்கவில்லையே, அடுத்தவர்களின் புண்ணியத்தில் நீ வாழவில்லையே. உன் புண்ணியத்தில் உன் குடும்பம் வாழ்கிறது. உன் குடும்பம் செழிக்க நீ உழைக்கிறாய், அவ்வளவுதான். யார் எப்படி போனால் என்ன, வாழ்க்கை வாழ்வது ஒரே ஒரு முறை. அந்த முறையை, அந்த வாழ்க்கையை அழகாக வாழ்ந்து காட்டணும். எப்போதும் உன் குரல் ஓங்கி நிற்கணும். போனது போகட்டும், அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. அதைவிட உயர்ந்த ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. அதை பெறுவதற்கு நீ தயாராக இரு. அதனால் தான் இன்று இரவுக்குள் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்று சொன்னேன். சாயியை நம்புவாய்தானே? சாயியை நம்பவில்லை என்றால் நிச்சயமாக என்னால் எதுவும் செய்யவே முடியாது. என் செல்லப்பிள்ளை அல்லவா நீ? நான் எப்படி உனக்கு எதிர்மறையாக பேசுவேன்? உனக்கு ஆறுதல் கூறத்தான் நான் இருக்கிறேன். நேர்மறை சிந்தனை மட்டும்தான் இருக்கணும். உன் முகத்தில் எப்போதும் சிரிப்பையும் சந்தோஷத்தையும் தான் நான் பார்க்கணும். மாறாக அழுகை என்ற ஒன்று இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட சூழல் உனக்கு உருவாக்கக்கூடாது. கைகால் சுகத்தோடு இருக்கணும். என் பிள்ளையே, உன் மீது சற்று கோபமாக உள்ளேன் ஒரு சில சமயத்தில். எத்தனை முறை எத்தனை வழிகளில் வந்து நான் உனக்கு ஆறுதல் கூறினாலும், சாயி இந்த வாழ்க்கை என்று போதும், சாயி இந்த வாழ்க்கை என்று முதலிலிருந்து ஆரம்பிக்கிறாய். வேண்டாம் தங்கமே, நல்லதைத்தான் நினைக்கணும். நீ நல்லதுதான் செய்கிறாய், மனதார நல்லதுதான் செய்கிறாய். தப்பே பண்ணவில்லை, தப்பே பண்ணவில்லை தங்கமே. நிச்சயம் உன் வேதனைகளுக்கு நல்ல முடிவு வரும். இது உண்மை தங்கமே. நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை நான் கண் திறந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன்.
இங்கு நீ நினைக்கும் அளவுக்கு எதுவும் தவறாக போய்விடாது. பயப்படாதே. உன் வாழ்க்கையில் எதுவும் என்னை மீறி நடந்து விடாது. அதை நம்பு. நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. நீ கூறுவது எனக்கு புரிகிறது. வானத்தைப் போல பெரிய இன்பம் வேண்டாம் சாயி, நட்சத்திரம் போல சின்ன சின்ன இன்பம் போதும் சாயி என்று சொல்கிறாய். வாழ்க்கை அழகாக மாறிட உனக்கு அனைத்தையும் தருகிறேன் தங்கமே. அனைத்தையும் தருவேன். என்னிடம் இருக்கும் அனைத்தும் தருகிறேன். இன்னும் எத்தனை நாட்கள் இந்த நரக வேதனை சாயி என்று நீ கதறும் மனக்குமரல் உணராமல் இல்லை தங்கமே. உன் கர்மா தீவிரத்தை குறைத்து விட்டேன். அது முடிய சிறிது காலம் உள்ளது. அதுவரை சாயி சாயி என்று என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. காலம் கனியும். அதுவரை கொஞ்சம் பொறுத்திரு. நான் சொல்வதை கேள். நிதானமாக இரு. நிதானத்தை கடைபிடி. இந்த நேரத்தில் உன்னை பற்றி யார் எப்படி வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும். அது மாதிரி நீ ஆகிவிட மாட்டாய். உனக்கென்று ஒரு தனிபாணி உள்ளது. உனக்கென்று ஒரு குடும்பம் உள்ளது. உனக்கான நிழல்கள் கூட இருக்கத்தான் செய்யும். உனக்கான மாற்றத்தை நான் நிறைவேற்றுவேன். அப்படி இருக்கும்போது தேவையில்லாததை நினைத்து குழப்பம் கொள்ளாதே. நான் பார்த்து கொள்கிறேன் தங்கமே. என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை இன்று இரவுக்குள் நான் நடத்தி தரப்போகிறேன். அதனால் தான் சொன்னேன், இன்று இரவுக்குள் என் பிள்ளைக்கு நல்ல விஷயம் ஒன்று நடக்கப் போகிறது என்று. என் மேல் நம்பிக்கை இருக்கும் பிள்ளைகள் மட்டும் கேட்டால் போதும், அனைத்தையும் தருவேன். கேட்காமலும் தருவேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.